Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சத்தான டேஸ்டான நெல்லிக்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வானல் அடுப்பில் வச்சுட்டோம். ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
இதுக்கு ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு அதே சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இதுக்கு உளுத்தம்பருப்பு நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு அதிகமாக போடும்போது அந்த மாதிரி ஒரு கொலகொலப்பு தன்மை கொடுக்கும். இதே உளுத்தம்பருப்பு அதிகமாக போடும்போது ஒரு மாதிரி ஒரு மாதிரி சொர சொரன்னு அந்த அதாவது அரைஞ்சும் அரையாமலும் இருக்கிறது, ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு அது இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு க்ரன்ச்சியான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக கடலப்பருப்பு கொஞ்சமாகவும் உளுத்தம்பருப்பு நிறையாவும் போட்டிருக்கேன். இதுக்கு பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போடும்போது எல்லாம் க்ரீனிஷாக வேணும் அப்படிங்கிறவங்க பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் ஆனால் காஞ்ச மிளகாய் தான் போடுறேன். எனக்கு வீட்டில் காஞ்ச மிளகாய் பிடிக்குங்கிறதுனால. ஓகேங்களா? நீங்கள் அவங்கவுங்களோட ஆப்ஷனல் தான், உங்கள் அவங்கவுங்க தேவைக்கு பொறுத்த மாதிரி. மிளகா வத்தல் ஒரு நாலே நாலு போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களும் போட்டுக்கிறதுனா போட்டுக்கோங்க. ஹைப்பா.
Kavin Kumar hi hi. குழந்தைங்க நெல்லிக்காங்கும் போது சாப்பிட மாட்டாங்க. அதே சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இதோட பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல் போட்டிருக்கேன். இன்னும் உரித்து ஒரு ரெண்டு பல் போட்டுக்கலாம். இதோட இப்போ நம்ம பாருங்கள், இதெல்லாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம நெல்லிக்காயை போட்டுக்கலாம். நெல்லிக்காய் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டேன். அதனால் அந்த கலர் மாறி போயிடுச்சு. ஆ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வச்சதுனால அந்த மாதிரி ஒரு மாதிரி கலர் மாறி போயிடுச்சு. ஹலோ, இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்னும் கூட ரெண்டு பல்லு பூண்டு போட்டுக்கிட்டேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் அப்படியே டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நம்ம வீட்டில் இருக்க குட்டி குழந்தைங்க நெல்லிக்காய்னாவே சாப்பிட மாட்டாங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சு கொடுத்தாலும் ஊறுகாயாம்பாங்க. இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்துடுங்க. இட்லி தோசை சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்கிட்டேன். அப்படியே ஒரு ரெண்டு திருப்பு. இதே வந்து பச்சை மிளகாய் போட்டிருந்தா அப்படியே க்ரீனிஷாக இருக்குங்க சட்னி. ஆனால் நான் போடல, ஏன்னா பச்சை மிளகா வேணாம், குழந்தைங்கள்லாம் இருக்குது. அதுக்காக. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி இருக்கா, ஒரு ஆறு வயசு. அவனும் அப்படி தான், எதுவும் சாப்பிட மாட்டான் சாப்பிட மாட்டான்பான். அதுக்காகவே இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கறது. இதை இறக்கிடலாம், போதும். இறக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இதெல்லாம் மூடி வச்சா என்ன அப்படின்னு திறந்து வச்சேன். நெல்லிக்காய் சட்னி. ஓ, என்னது ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைவில் இருக்கவங்க. இந்த நெல்லிக்காய் நல்லா வதங்கிடுச்சு, ஆறட்டும் ஒரு டூ நிமிட்ஸ். அதுக்குள்ளே அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதுக்கு ஒரு தாளிப்பை போட்டுடலாம். டேஸ்டான நெல்லிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யார் யார் இந்த நெல்லிக்காய் சட்னி உங்கள் வீட்டில் செஞ்சுருக்கீங்க சொல்லுங்கள். நெல்லிக்காய் சட்னி யாருக்கு பிடிக்கும்?
பாருங்கள், சட்னியை சட்னியை மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். உப்பை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆயிடுச்சு. எனக்கு என்ன தெரியும்? சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பை போட்டுடலாம். நம்ம லைவில் இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாத்துக்கும் சரி, சத்தான டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய இந்த நெல்லிக்காய் சட்னியை செஞ்சு கொடுங்க. இட்லி தோசைக்கு எதுக்கு வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு.
பாருங்கள், டேஸ்டான நெல்லிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சத்தான டேஸ்டான குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் சாதம், பன்னீர், நெல்லி நெல்லிக்காய் சட்னி அண்ட் குக்கும்பர். இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். நாங்கள் நாங்கள் ரெண்டே பேர் தான் இருக்கிறோம், அதனால் சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோம். லைவில் இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்ட்டான நெல்லிக்காய் சட்னியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.